Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு இயல் 8ல் இருக்கக்கூடிய சிறுபாணாற்றுப்படை, அதில் உள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வளமலை என்ற சொல்லின் பொருள் வளமான மலை என்று பொருள். இந்த வளமான மலை இன்று பழநி மலை என்று அழைக்கப்படுகின்றது. கவான் என்றால் மலைப்பக்கம் என்று பொருள். கலிங்கம் என்றால் ஆடை, அதாவது பட்டு ஆடையை குறிக்கும். சுரும்பு என்றால் வண்டு என்று பொருள். நாகம் என்றால் சுரப்புன்னை, நாகப்பாம்பு என்று பொருள். பிறங்கு என்றால் விளங்கும், அதாவது ஒலித்தல், பிரகாசித்தல் என்று பொருள். பறம்பு என்றால் பறம்பு மலையை குறிக்கும். கறங்கு என்றால் ஒலிக்கும், அதாவது சப்தமிடுதலை குறிக்கும். மருள என்றால் வியக்க என்று பொருள். நிழல் என்றால் ஒளி வீசும். நீலம் என்றால் நீலமணி என்று பொருள். சிறுபாணாற்றுப்படையில் உள்ள மீதமுள்ள சொல்லும் பொருட்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.